இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸில் சம்பள உயர்வு கோரி சுமார் பத்தாயிரம் பேர் வீதியில் இறங்கி ஆர்ப்பாட்டம். கண்டோன் வார்டில் ஆறு வயது குழந்தையை கடித்து குதறிய நாய். ஆண்களுக்கிடையே தகராறு, முப்பத்தேழு வயதான சுவிஸ் நபர் மரணம். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் இலங்கையில் உள்ள உங்கள் உறவுகளுக்கு பொதிகளை இலகுவாக அனுப்ப சுவிட்சர்லாந்தின் முன்னணி கார்கோ நிறுவனம். ஒவ்வொரு மாதமும் பொதிகளை அனுப்பும் வசதி, மிக குறைந்த கட்டணம், பாதுகாப்பான சேவை, நம்பிக்கையான முகவர் நாம் மாத்திரமே. எம் சி எஸ் கார்கோ சர்வீஸ், முப்பத்தைந்து ஆண்டு கால சேவை. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம் தற்போது ஜெர்மன் நாட்டுக்கு வருகை தந்துள்ளார். உங்கள் பழுதடைந்த கைத்தொலைபேசி மற்றும் மடிக்கணினிகளை மிக குறைந்த விலையில் திருத்திக் கொள்ள சூரிச் நகரில் நம்பிக்கையான நம்பவர் நிறுவனம் ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர். புத்தம் புதிய தொலைபேசிகளுக்கு விசேட விலைக்கழிவுகளும் வழங்கப்படுகின்றன. ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர், சூரிச். தொடர்பான விரிவான செய்திகள். கண்டோன் வார்டில் நேற்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு வயது சிறுவன் ஒருவரை நாய் தாக்கியதில் பலத்த காயமடைந்தான். அவர் ஆம்புலன்ஸ் மூலம் லவுசான் பல்கலைக்கழக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். மேலும் சிறுவனுக்கு ஆபத்து ஏதும் இல்லை என கண்டோனல் போலீசார் தெரிவித்தனர். இந்த தாக்குதலின் போது ஆறு வயது சிறுவனின் முகம் மற்றும் மேல் உடற்பகுதியில் கடிக்கப்பட்டுள்ளது. உரிமையாளர் மற்றும் சாட்சிகள் விலங்குகளை கட்டுப்படுத்த முயன்றனர். அமெரிக்க புள்ளியின நாய் அதன் உரிமையாளரின் தோட்டத்திலிருந்து தப்பி பின்னரே இவ்வாறு சிறுவனை கடித்துள்ளது. மேலும் சிறுவனின் தாயும் மற்றொரு குழந்தையும் காயமின்றியுள்ளனர். அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணையை தொடங்கிய பின் குறித்த விசாரணையை வார்ட் ஜெண்டர்மேரி நாய்ப்படையின் நாய் கையாள்பவர்களிடம் ஒப்படைத்தது. கண்டோனல் விலங்குகள் காப்பகத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட நாய் தொடர்ந்து காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை சனிக்கிழமை அறிவித்தது. சனிக்கிழமையன்று வலைஸ் கண்டோனில் உள்ள ஒரு உணவகத்தில் இரண்டு ஊழியர்களுக்கிடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது கத்திக்குத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது ஒரு துனிசிய நபர் ஒரு போர்த்துகீசிய நபரை பலமுறை கத்தியால் தாக்கினார். பாதிக்கப்பட்டவர் மற்றும் குற்றவாளி இருவரும் காயமடைந்து ஆம்புலன்ஸ் மூலம் அவசர சிகிச்சை பிரிவுக்கு அழைத்து செல்லப்பட்டனர். சனிக்கிழமை பிற்பகல் வலைஸ் கண்டோனல் போலீசாரால் அறிவிக்கப்பட்டபடி சம்பவ இடத்தில் அவசர சேவைகள் குற்றவாளியை தடுக்க முடிந்தது. முப்பத்தி இரண்டு வயதான நபருக்கு எதிராக நாற்பது வயதான நபர் கத்தியால் தாக்கியதற்கான காரணம் சனிக்கிழமை பிற்பகல் வரை தெரியவில்லை. அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணையை தொடங்கியுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு சென்ட் காலனில் பொது இடத்தில் ஸ்ப்ரே பெயிண்டிங் செய்ததற்காக பதினேழு வயதுடைய இருவர் கைதாகினர். சென்ட் காலன் நகரின் கண்டோனல் காவல்துறையினரால் தேடுதல் மேற்கொள்ளப்பட்ட வேளை மற்றொரு நபர் தப்பியோடியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நடவடிக்கையின் போது போலீஸ் அதிகாரி ஒருவர் காயமடைந்தார். ஆரம்ப கண்டுபிடிப்புகளின்படி நள்ளிரவு பன்னிரண்டு முப்பது அளவில் போலீசாருக்கு அறிக்கை கிடைத்துள்ளது. உடனடியாக போலீசார் சம்பவம் இடம்பெற்றதாக அறிவிக்கப்பட்ட இடத்துக்கு சென்று பார்த்த வேளை அங்கு குற்றவாளிகளை காண முடியவில்லை. இதைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கையில் சந்தேகத்துக்கு இடமான மூவரை போலீசார் அவதானித்தனர். எனினும் அதில் பதினேழு வயதுடைய இருவரை கைது செய்ய முடிந்தது. ஒருவர் தப்பியோடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சொத்து சேதத்தை இன்னும் கணக்கிட முடியாதுள்ளது.
சுவிஸ் இளைஞர்கள் சென்ட் காலன் மாகாணத்தின் சிறார் வழக்குரைஞர் அலுவலகத்தில் புகார் செய்யப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. சுவிஸ் தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு மற்றும் டிரவைல் சுவிஸ் ஆகியவற்றால் ஏற்பாடு செய்யப்பட்ட அதிக ஊதியம் கோரிய ஒரு ஆர்ப்பாட்டத்திற்கு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பேர்னில் கூடினர். அதிக ஊதியத்திற்கான நேரம் என்ற தொனிப்பொருளில் இடம்பெற்ற இந்த ஆர்ப்பாட்டம் வாழ்க்கை செலவு அதிகரிப்பை எடுத்துக் காட்டுகிறது. தொழிற்சங்கங்கள் ஐந்து வீதம் வரை ஊதிய உயர்வுக்கு அழுத்தம் கொடுத்தன. ஊதியத்தை உயர்த்துங்கள், போனஸை குறையுங்கள் போன்ற முழக்கங்களை எழுப்பியவாறு ஷூட்ஸ் அண்ட் மேட்டிலிருந்து பண்டஸ் பிளாட்ஸ் வரை ஆர்ப்பாட்டக்காரர்கள் அமைதியான முறையில் பேரணியாக சென்றனர். பல சாலைகள் மற்றும் பேருந்து வழித்தடங்கள் தற்காலிகமாக மூடப்பட்டதால் பேர்னில் போக்குவரத்து இடையூறு ஏற்பட்டது. வாழ்க்கை செலவுகள் அதிகரித்தாலும் பல குடும்பங்கள் நிதி ரீதியாக சிரமப்படுகின்றனர். பணவீக்கம் மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வை ஈடுகட்ட ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என போராட்டக்காரர்கள் கோரிக்கை விடுத்தனர். கூடுதலாக பிற குழுக்கள் ஆர்ப்பாட்டத்தில் இணைந்தன. காலநிலை ஆர்வலர்கள் மாசுபாட்டை குறைக்க வேலை நேரத்தை குறைக்க அழைப்பு விடுத்தனர். அத்துடன் சிலர் பாலஸ்தீனத்துடன் அரசியல் ஒற்றுமையை வெளிப்படுத்தினர். தொழிற்சங்கங்களின் அணுகுமுறையை விமர்சித்தும் பாராளுமன்ற அமைப்புகளுக்கு அப்பால் இன்னும் தீவிரமான மாற்றத்துக்கு அழைப்பு விடுத்தும் ஒரு புரட்சிகர தொகுதி அணிவகுத்தது. இந்த ஆர்ப்பாட்டம் சுவிட்சர்லாந்து முழுவதும் சிறந்த ஊதியங்கள் மற்றும் வேலை நிலைமைகளை வலியுறுத்துவதில் தொழிற்சங்கங்களுக்கு ஒரு முக்கிய நிகழ்வாக கருதப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. வேலாவரதனின் விஜி பினான்ஸ் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் மிக குறைந்த வட்டி வீதத்தில் நம்பிக்கையான கடன் வழங்குனர். இன்றைய நாடுங்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். வெள்ளிக்கிழமை மாலை ஆர்கவ் கண்டோன் நீதர்லாண்ட்ஸ் அருகே ஏ ஒன்று நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த ட்ரக் தீப்பிடித்தது. மாலை ஆறு முப்பது அளவில் ட்ரக்கிலிருந்து புகை வருவதை மற்ற ஓட்டுநர்கள் கவனித்தனர். மேலும் ட்ரக் டிரைவரும் இதனை கவனித்து உடனடியாக ட்ரக்கை வீதியில் அருகில் நிறுத்தியுள்ளனர். இருப்பினும் தீப்பிழம்புகள் என்ஜினிலிருந்து கேபின் மற்றும் லோட் கம்பார்ட்மெண்ட்டுக்கு வேகமாக பரவி சில நிமிடங்களில் ட்ரக்கை முழுவதுமாக சூழ்ந்து கொண்டது. அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. தீயணைப்பு வீரர்கள் வந்து தீயை அணைத்தனர். ஆனால் லோரியானது முற்றிலும் எரிந்து சாம்பலானது. மேலும் வெப்பத்தால் சாலை சேதமடைந்துள்ளது. தொழில்நுட்ப கோளாறு இதற்கு காரணம் என சந்தேகிக்கப்படுவதாகவும் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் குறிப்பிட்டனர். வெள்ளிக்கிழமை பேர்ன் கண்டோனில் உள்ள தவர்னாவில் இருவருக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அவர்களில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். பேர்ன் கண்டோனல் காவல்துறையின் அவசர சேவைகள் அந்த இடத்துக்கு வந்தபோது ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் காயமடைந்த இருவரை கண்டனர். பலத்த காயமடைந்த நபர் உடனடியாக மீட்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இரண்டாவது நபர் சிறு காயங்களுடன் ஆம்புலன்ஸில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு தற்காலிகமாக கைது செய்யப்பட்டார். உயிரிழந்தவர் பேர்ன் மாகாணத்தைச் சேர்ந்த முப்பத்தேழு வயதான சுவிட்சர்லாந்தை சேர்ந்தவர் ஆவார். பேர்ன் கண்டோனல் காவல்துறையின் பல்வேறு சேவைகள், இரண்டு ஆம்புலன்ஸ் குழுக்கள், ஒரு ரேகா ஹெலிகாப்டர் மற்றும் பேர்ன் பல்கலைக்கழகத்தில் உள்ள தடயவியல் மருத்துவக் கழகத்தின் நிபுணர்கள் ஈடுபடுத்தப்பட்டனர். பேர்ன் பிராந்திய அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விரிவான விசாரணைகளை தொடங்கியுள்ளது.
நிலத்தடி கார் நிறுத்துமிடத்தில் நாற்பத்தி ஒன்பது வயதுடைய நபர் ஒருவரின் கார் மோதுண்டதால் ஆறு வயது சிறுமி பலத்த காயமடைந்தார். வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து முப்பது அளவில் குறித்த சம்பவம் நேர்ந்துள்ளது. நாற்பத்தி ஒன்பது வயதான அவர் தனது வாகனத்தை நிறுத்துவதற்கென தனியார் நிலத்தடி கார் நிறுத்துமிடத்திற்குள் சென்றார். இன்னும் அறியப்படாத காரணங்களுக்காக கேரேஜில் இருந்த குழந்தைக்கு விபத்து ஏற்பட்டது. விபத்தில் உயிருக்கு ஆபத்தான காயங்களுக்கு ஆளான அவர் ஆரம்ப சிகிச்சைக்கு பின்னர் அல்பைன் ஏர் ஆம்புலன்ஸ் மீட்பு ஹெலிகாப்டரில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். விபத்தின் சரியான போக்கை தற்போது சூரிச் கண்டோனல் காவல்துறை மற்றும் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் தெளிவுபடுத்தியுள்ளது. தடயவியல் நிறுவனத்தை சேர்ந்த நிபுணர்களும் ஆதாரங்களை பாதுகாக்க வரவழைக்கப்பட்டார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான Swiss Tamil twenty four dot com ஐ அணுகுங்கள். வணக்கம்.